வெளிப்புற தோற்றத்தில் கரடு முரடாகவும் உட்புறத்தில் கனியையும் கொண்ட முக்கனிகளில் ஒன்றான பலாப்பழம் மிகுந்த சுவை மற்றும் நறுமணத்தை கொண்டது. அதோடு மட்டுமில்லாமல் இந்த பலாப்பழத்தில் பல்வேறு சத்துக்களும் ஆரோக்கிய நன்மைகளும் ஏராளமாகவே நிறைந்துள்ளது. பலாப்பழத்தில் விட்டமின் ஏ, சி, தாது உப்புக்களான கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் தயனின், ரைபோஃப்ளாவின், நியாசின், மெக்னீசியம் போன்றவை உள்ளது. மேலும் இதில் மாச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, நார் சத்து மற்றும் தாவர சத்துக்களான ஃபைட்டோ நியூட்ரிஷன் பலாப்பழத்தில் அதிகம் உள்ளது. பலாப்பழத்தில் உள்ள மாச்சத்தானது ஃப்ரக்டோஸ் மற்றும் சுக்ரோஸ் பாலின் சுவையை அதிகரித்து நம் உடலுக்கு அதிக கலோரிகளை கொடுக்கிறது. பலாப்பழத்தின் கொட்டை புரதச்சத்து நிறைந்தது. பருப்புக்கு பதிலாக இதை சாப்பிட்டு வந்தால் அது குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல் வராமல் தடுக்கிறது. பலாப்பழத்தில் அதிக அளவில் விட்டமின் ஏ உள்ளதால் அது கண்கள் மற்றும் சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி செரிமான கோளாறுகள் ஏற்படாமல் தடுக்கிறது. பலாப்பழத்தில் உள்ள விட்டமின் சி இரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் சக்தியை வலிமைப்படுத்த உதவுகிறது. பலாப்பழத்தில் தாது உப்புக்களில் ஒன்றான மக்னீசியம் அதிகளவில் நிறைந்திருக்கிறது. இந்த சத்தானது கால்சியம் சத்தை உடலில் உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதய நோய்கள் வராமல் தடுத்து தைராய்டு ஹோமோன்களின் சுரப்பை சீராக்குகிறது. பலாப்பழத்தில் சத்துக்கள் குடல் புற்றுநோய் மற்றும் நுரையீரல் புற்றுநோய் ஆகியவை வராமல் தடுத்து உடலை பாதுகாக்கிறது என ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. பலாப்பழத்தின் கொட்டையை நீரில் போட்டு அவித்து அல்லது குழம்பு வைத்து சாப்பிடலாம். இதனால் நம் உடலுக்கு தேவையான புரத சத்து கிடைக்கிறது. பலாப்பழத்தில் அதிக அளவு சர்க்கரை உள்ளதால் நீரிழிவு நோயின் பாதிப்பு உள்ளவர்கள் பலாப்பழத்தை சாப்பிடக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.